Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
ஜோதிட சாஸ்திரம் பத்தின எக்ஸ்ட்ராடினரி நாலேஜ் இருக்கு அவருக்கு. அவருக்கு தெரியும் எல்லாமே. அவருக்கு இப்போ செவ்வாய் தசை நடந்துட்டு இருக்கு. செவ்வாய் தசை நடந்துட்டு இருக்கிறதுனால தான் செவ்வாய்க்கிழமை வந்து ரிசல்ட் வச்சிருந்தாங்க. நம்ப முடியாத தகவலை சொல்லணும்னா அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நவம்பர்ல இருந்து ராகு தசை ஆரம்பிக்குது.
அதனால ஏதாவது பாதகம் இருக்கா பிரதமர் மோடிக்கு?
பாதகம்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே அவர் ரிசைன் பண்ணிடுவார். யோகி வருவாரு. இன்டரிம் பிரைம் மினிஸ்டரா modi ரிசைன் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தமிழர் தான் பதவி ஏற்பார், Jai Shankar.
யார் அந்த தமிழர்?
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல just imagine about Seeman's power. அதே மாதிரி அண்ணாமலையோட பவரையும் நீங்க உணரணும். பதினொன்றரை பர்சன்டேஜ். நீங்க அவர் தோத்துட்டாருன்னு சொல்லாதீங்க, ஜெயிக்கிறாரு பாருங்க.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு astrologer sridhar இணைந்திருக்கிறார். தொடர்ந்து இப்போது நடந்த எலெக்ஷன், அதுக்கு பின்னதாக நடந்த நடக்க போகிற பல விஷயங்கள் பத்தி எதிர்வு கூறல் அவர் வந்து சொல்ல இருக்கிறார். என்னெல்லாம் சொல்ல போறார் அப்படிங்கிறத அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாகவே வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஏதோ ஒரு வகையில ஆன்மீகத்தோடு சம்பந்தப்படுத்தி தான் அரசியலும் இருக்கு. எல்லா அரசியல்வாதிகளுக்கும் ஒரு ஆன்மீக குரு இருப்பார் அப்படின்றதெல்லாம் ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்ன வரைக்கும் அந்த ஒரு நம்பிக்கையோட தான் எல்லாரும் பயணிச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பிரதமர் Modi பிரதமர் மோடியோட ஆன்மீக குரு அல்லது ஆன்மீக தேடல், அதை பத்தி நீங்க கவனிச்சிருக்கிறீங்களா சார்? அவரோட அந்த பயணம் எப்படி இருந்திருக்கு இதுவரை காலமும், இந்த பத்து வருஷமும் எப்படி இருந்திருக்கு?
அவர் ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி. அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடியிலிருந்தே ஒரு மிகப்பெரிய ஆன்மீ ஆன்மீகவாதி. ஜோதிட சாஸ்திரம் பத்தின எக்ஸ்ட்ராடினரி நாலேஜ் இருக்கு அவருக்கு. அவருக்கு தெரியும் எல்லாமே. அவருக்கு இப்போ செவ்வாய் தசை நடந்துட்டு இருக்கு. செவ்வாய் தசை நடந்துட்டு இருக்கிறதுனால தான் செவ்வாய்க்கிழமை வந்து ரிசல்ட் வச்சிருந்தாங்க.
ஓ, அதுக்கு அதுக்கு அதான் காரணம்.
நீங்க நல்லா ஆமா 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 அதுக்கே அதுதான் காரணம்.
ம்,
அவர் வந்து மிகப்பெரிய ஆன்மீகவாதி. அவருக்கு எல்லாமே தெரியும். கரெக்டாக அந்தந்த டைம்ல தான் பண்ணுவார். இன்னும் உங்களுக்கு ஒரு நம்ப முடியாத தகவலை சொல்லணும்னா அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நவம்பர்ல இருந்து ராகு தசை ஆரம்பிக்குது.
அதனால ஏதாவது பாதகம் இருக்கா பிரதமர் மோடிக்கு?
பாதகம்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே அவர் ரிசைன் பண்ணிடுவார்.
அதாவது இப்போ பத்தாம் தேதி பதவியேற்று அதுக்கு பிறகு அவர் வந்து ஆட்சியில இருந்தாருன்னா இடையில Modi
நிச்சயமா நிச்சயமா பண்ணுவார். நான் சொல்றேன். ஏன்னா ராகு தசையில அவர் ஆட்சியில உட்கார மாட்டார். ராகு தசை ஆரம்பிக்குது
அதெல்லாம் தெரியாமலாம் வந்து பதவி ஏற்கிறார் திரு Modi அவர்கள்.
மேடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நவம்பர்ல தானே. இன்னைக்கு என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே. அதுக்குள்ள அவர் ரிசைன் பண்ணுவார். இன்டரிம் பிரைம் மினிஸ்டரா ஒரு தமிழர் தான் வந்து உட்காருவார்.
தமிழரா?
எல்லாரும் நினைச்சிருப்பீங்க யோகின்னு.
யோகி. ஆ,
யோகி வருவாரு. பட் இன்டரிம் பிரைம் மினிஸ்டரா Modi ரிசைன் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தமிழர் தான் பதவி ஏற்பார், Jai Shankar.
யார் அந்த தமிழர்? எப்படி சார் இப்படி அடிச்சு சொல்றீங்க?
பாருங்க,
அதாவது முதலாவது செய்தி அப்படிங்கறது வந்து பிரதமர் Modi அவர்கள் அவர் வந்து ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னதாகவே வந்து ரிசைன் பண்ணிடுவார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றீங்க.
பண்ணிடுவார் பண்ணிடுவார்.
என்ன காரணமா இருக்கும்?
ராகுதசை ஆரம்பிக்குதுங்க. அவர் ஒரு மிகப்பெரிய அஸ்ட்ராலஜர். அவருக்கு தெரியும் astrology பத்தி நல்ல நாலேஜ் இருக்கு. நான் மிகப்பெரிய ஆன்மீகவாதி. எல்லாமே அவர் வந்து அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணுவார்.
ஸோ நிச்சயமா நான் சொல்றேன், ராகுதசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ரிசைன் பண்ணுவார்.
Modi அவர்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஒவ்வொரு பல வகையான ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், பல கலர் காம்பினேஷன், இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். இதை பத்தி நீங்க எது
அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அவங்க அவங்களுக்குன்னு காஸ்டியூமர்ஸ் இருக்காங்க, அவங்க டிசைன் பண்ணி கொடுக்குறாங்க, அவர் போடுறாரு.
ஆ அதுக்கும் astrology க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா சார்?
நிச்சயமா இருக்கு. ஒவ்வொரு கலர் போடுறதுக்கும் ஒரு ஒரு
பிரத்யேகமா நீங்க கவனிச்சிருக்கிறீங்களா? அவர் இந்த Dress இந்த தருணத்துல இப்படி போட்டிருக்காரு அப்படிங்கறது ஏதாவது நீங்க கவனிச்சிருக்கீங்களா?
அவர் வந்து எப்பவுமே ரெட்டு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாருங்க.
காரணம்?
காரணம் என்னன்னா, அவருக்கு செவ்வாய் வந்து அவர் விருச்சிக லக்னக்காரர் இல்லையா, செவ்வாய் வந்து அவருக்கு வந்து ரொம்ப உகந்த ஒரு பிளானட்டு. ரெட்டுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார். செவ்வாய் விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி, நீச்சபங்க ராஜயோகம் இருக்குது அவரோட ஹாரோஸ்கோப்பில். ஸோ ரெட்டுக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க.
இப்போ வந்து இந்த தருணத்துல வந்து மீண்டும் அவர் பிரதமர் ஆகுறதுக்கு ஏதாவது யோகங்கள் அவருடைய ஜாதகத்துல இருந்துதான் நீங்க பாக்குறீங்க?
நிச்சயமா இருக்கு. இப்போ அவர் தான் திரும்ப பிர பிரதமர் ஆறாரு, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. பிரதமராக இருக்கும்போது தான் அவர் ரிசைன் பண்ணுவார்.
அடுத்து வந்து Modi யினுடைய தேர்தலுக்கு முந்தைய காலங்கள்ல வந்து அவருடைய பிரார்த்தனைகள், ஒரு ஒரு இடத்துக்கு அவர் போறது அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். இதுக்கு முன்னதான தேர்தல்லையும் வந்து அவர் வந்து வட இந்தியாவுல ஒரு பிரபலமான ஒரு ஒரு இடத்துல வந்து அவருடைய ஒரு என்ன சொல்ற தியானம் இருந்தது. இந்த முறை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கன்னியாகுமரியில ஒரு பயங்கர தியானம். இதை பத்தி எல்லாம் நிறைய பேர் நிறைய விதங்களாலாம் பேசினாங்க. இந்த கன்னியாகுமரி தியானத்துக்கு அஹ் உரிய காரணம் என்ன? அதுக்கு சில காலகட்டங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, கன்னியாகுமரி வந்ததுக்கான காரணம், தென்னிந்தியாவுக்கு வந்ததுக்கான காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இல்லை அவருக்கு வந்து எப்பவுமே தமிழ்நா தமிழ் மக்கள் மேலே ஒரு பெரிய அலாதி பிரியம் உண்டு. அதை தாண்டி நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ஜெயிச்சதுக்கு அப்புறமா அவர் முருகர் கோயிலுக்கு வருவார். ஏன்னா செவ்வாய் தசை நடக்குது, பதவி ஏற்றதுக்கு அது அவரை தான் கேட்கணும்.
எந்த முருகர் கோயிலுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ஏன்னா எப்படி இருந்தாலும் பதவி ஏற்றதுக்கு அப்புறமா வந்து செவ்வாய் தசை நடக்குது இல்லையா, செவ்வாய் தான் முருகன், முருகனை தரிசிக்க நிச்சயமா வருவார்.
தேர்தல் காலத்துல மட்டும் Modi யோட தமிழ்நாட்டு விசிட் அப்படின்றது அதிக அளவுல இருந்தது. அதுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியில காரணம் இருக்கா?
இல்லை, ஜோதிட ரீதியாக அதுக்கு காரணம் இல்லை. ஆக்சுவலாக அது பொலிட்டிக்கல் ரீசன் தான். அவருக்கு tamil மக்களை பிடிக்கும், தமிழ்நாட்டில் bjp வளரணுங்கிறதுக்காக தான் அவர் வந்தாரே தவிர பர்டிகுலராக ஜோதிட ரீதியாக எதுவும் காரணம்லாம் கிடையாது. ஆக்சுவலாக காரணம்னு சொன்னீங்கன்னா வந்து செவ்வாய் தசை நடக்குது, முருகனுடைய ஊர் வந்து நம்ம தென்னாடு தான், தென்னிந்தியா தான், அதுக்காக கூட இருக்கலாம். பட் அதெல்லாம் வந்து ஒரு சப்பக்கட்டு தான், பொலிட்டிக்கல் ரீசன் தான் அது.
இப்போ Modi யோட இந்த நீண்ட தியானம் தான் இந்த வெற்றிக்கும் bjp யினுடைய வாக்கு வங்கி உயர் உயர்வுக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
Modi யோட தியானம்னு மட்டும் சொல்ல முடியாது, நம்ம தலைவர் அண்ணாமலையோடைய உழைப்பும் இருக்கு. Modi யோட நம் Modi யோட ப இது இருக்குன்னு வச்சுக்கோங்க, ப என்ன சொல்றது, Modi வேவ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கு தமிழ்நாட்டில், இல்லைன்னு நான் சொல்லலை.
அண்ணாமலையாருடைய உழைப்பும் இருக்கு. அதே மாதிரி வந்து tamil மக்கள் இப்போ உணர ஆரம்பிச்சிருக்காங்க, bjpனா என்ன, அது ஒரு வெறும் மதவாத கட்சி மட்டும் அல்ல, தாண்டி மக்கள்.
அப்புறம் எப்படி நாற்பதுக்கு நாற்பது மக்கள் தீர்ப்பு எழுதியிருக்காங்க?
அது நீங்க எதிர்க்க இருக்கிற ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டீங்கன்னா ஓட்டு பிரிஞ்சிடுச்சுல்ல, அந்த அந்த ரெண்டு ஓட்டையும் சேர்த்து பாருங்க. Seeman ஒரு பக்கம் பிரிக்கிறாரு, இப்போ ஏடிஎம்கே ஒரு பக்கம் பிரிச்சாச்சு.
பி டீம் தானே சொல்றாங்க, பாஜகவோட பி டீம் தானே சொல்றாங்க Seeman.
யாரு ஆ சொல்லுங்க, என்ன வேணாலும் சொல்லு, சி டீம்னு சொல்லுங்க, ஏ டீம்னு சொல்லுங்க, கொண்டு போய் சேர்த்துக்கிறோம் Seeman பாஜகவிலையா. ஏங்க நீங்க வேற, பாவம் அவரு எங்களை தான் கண்ணா பண்ணான்னு திட்டிட்டு இருக்காரு, அவரை போய் பி டீம்ன்றீங்க. எனக்கு Seeman அண்ணனை பிடிக்கும், அது வேற விஷயம். ஆனா அவரு பாவம், அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. மக்கள் அவரை நம்பி ஓட் பண்ணிருக்காங்க, அதை நீங்க மதிக்கணும்.
நிச்சயமா
கிட்டத்தட்ட எட்டு பர்சன்டேஜ்க்கு மேல வந்திருக்காரு பாராளுமன்ற தேர்தலில்.
மாநில கட்சி அந்தஸ்து பெற்றிருக்காங்க.
அதை நீங்க வந்து கவனிக்கணும். அப்போ நீங்க நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல just imagine about Seeman's power. அதே மாதிரி அண்ணாமலையோட பவரையும் நீங்க உணரணும்.
நிச்சயமா.
பதினொன்றரை பர்சன்டேஜ் நீங்க அவர் தோத்துட்டாருன்னு சொல்லாதீங்க, ஓகேவா?
ம்.
ஜெயிக்கிறாரு பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க.
சரி, உங்களோட ஜோதிடமும் உங்களுடைய அரசியல் அறிவும் அடுத்த கட்டம் என்னவா போக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் சார். இந்த நேர்காணலுக்கும் நேரத்துக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.